Nenjathai killathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கிரண் மதுமிதாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. கிரணை பார்த்ததுமே மதுமிதா பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. கௌதமோட பாட்டி மதுமிதா கிட்ட இவர் யாரு அப்படின்னு கேட்க மதுமிதா ரொம்ப தடுமாறிக்கிட்டே வந்து என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு சரிம்மா நீ பேசிட்டு நான் போயிட்டு காஃபி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு பாட்டி அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே கிரண் வந்துட்டு மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மது பரவாயில்ல, பிடிச்சாலும் பெரிய இடமா தான் பிடிச்சிட்ட. கௌதம் பெரிய பிஸ்னஸ் மேன்னு சொல்லுவாங்க, பெரிய பணக்காரங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையாகவே பெரிய இடம்தான், நல்லா செட்டில் ஆயிட்ட, நல்ல பெரிய இடமா பார்த்து பிடிச்சிட்ட அப்படின்னு சொன்னதுமே மதுமிதா வந்துட்டு இங்கே வந்து இப்படியெல்லாம் பேசுறியே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா? நீ எல்லாம் இங்கே வரவே கூடாது, நீ வந்தது மட்டும் ஸ்ருதிக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்க அப்போ கிரண் வந்துட்டு மது கோவப்படாத அப்படின்னு சொல்றாங்க. உடனே மதுமிதா வந்துட்டு இங்க பாரு, மது இல்லை மதுமிதா, நீங்க வந்திருக்கவே கூடாது, ஒழுங்கா இங்கிருந்து போ அப்படின்னு சொல்ல அப்போ கிரண் வந்துட்டு மது நான் சொல்றதை கேளு, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல என்ன ஹெல்ப் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு வேலை மட்டும் வாங்கி கொடு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு வேலை மட்டும் வேணும் அப்படின்னு சொல்ல மதுமிதா ரொம்ப கோவமா முதல்ல இங்கேருந்து கிளம்பு, அதெல்லாம் எதுவும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.